ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் சேர்த்திருக்கேன். கீ வந்து ஃபிஃப்டி எம்எல் சேர்த்திருக்கேன். கண்டிப்பாக சன்ஃப்ளவர் ஆயில்.
அதில் வந்து ஹாஃப் குவான்டிட்டி வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ ஹாஃப் கட்டு புதினா, ஹாஃப் கட்டு கொத்தமல்லி அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ மட்டன் வந்து குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். அந்த நம்ம ஒரு லிட்ரு ஊற்றணும் இல்லையா தண்ணி, பாருங்கள் இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வந்து எல்லாமே இழுத்துக்குச்சு. இப்போ ஒரு கரெக்டாக ஒரு எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு மட்டன் வந்து குக் ஆகிறதுக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் தான் குக் பண்ணியிருக்கு. அரிசி வந்து நான் தனியாக வடிச்சிட்டு சேர்த்திக்கல, நான் வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட் பண்ணி தான் நான் சேர்த்திக்கிட்டேன். எப்பயுமே வந்து நான் பிரியாணி அப்படி தான் செய்வேன், மெஷர்மெண்ட் பண்ணி தான் செய்வேன். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி அந்த மாதிரி நான் மெஷர் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். பேக்கெட்டில் ஒன் கேஜி அப்படி எடுக்கிறீங்கன்னா டம்ளரில் வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதோடைய குவான்டிட்டி உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரியும். இப்போ எனக்கு வந்து டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்துச்சு. ஸோ அதுக்கு தகுந்த தண்ணி வந்து நான் மெஷர் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்தி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி குக் பண்ணிக்கிட்டேன். அது வந்து தண்ணிலாம் நல்லா ட்ரைன் ஆக்கிரும். அதாவது ஒரு கொஞ்சமாக மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும்.
சுத்தமாக வந்து தண்ணி ஆனால் ட்ரெயின் ஆக்கிரும். பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தம் போட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மேலாக நம்ம ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி நான் இந்த மாதிரி மேலே ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் கலர் பவுடர் அந்த மாதிரிலாம் ஏதாவது சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்க மாட்டேன். நீங்கள் சப்போஸ் சேர்க்குறீங்கன்னா கொஞ்சமாக தள்ள கலர் பவுடர் வந்து பாலில் நல்லா சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை சேர்த்திக்கணும். இப்போ ஃப்ளேம் வந்து கம்ப்ளீட்டாக கம்மியாக வச்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம் போட்டது ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு mutton biryani, பாய் வீட்டு ஸ்டைல் mutton biryani ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி எங்களுக்கு. இது கூட வந்து ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்டோட அதே டிப்ஸோட நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பர்ஃபெக்டான mutton biryani கிடைக்கும். மட்டன் பிரியாணிக்கு வந்து யூஸ்வலாக எந்த மசாலாவுமே தேவையில்லை, சில்லி பவுட்ரு மட்டும் போதும். பிரியாணி மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டான ம பாய் வீட்டு ஸ்டைலே கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி சேர்க்குறாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய ஊர் ஸ்டைலாக இருக்கும், இல்லை ஒவ்வொருத்தருடைய பழக்கமாக இருக்கும். ஸோ நான் அது வந்து குறையும் சொல்லலை, அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. பட் இப்படி தான் வந்து யூஸ்வலாக நாங்கள் செய்வோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.